ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து பன்னீரை வச்சு பன்னீர் பட்டர் மசாலா பண்ணலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி மீடியம் சைஸ், இப்போ 2 வெங்காயத்துக்கு 4 தக்காளி போதும். மீடியமாக இருந்தால், குட்டி குட்டியாக இருந்தால் 5 எடுத்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தயிரை வந்து லைட்டாக 2 ஸ்பூன் சுகர் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பட்டர் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, இலை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. வத்தல் வந்து நான் 4 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட டிஷ்ஷோட ஹீரோ யாருன்னா பன்னீர். பன்னீர் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் ஹீட் ஆனதும் மிளகா வத்தல் 4 போட்டுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வதக்கிறப்ப பட்டை, கிராம், ஏலக்காய்லாம் போடுவாங்க. ஆக்சுவலாக அதை நான் வந்து இப்போ ஆட் பண்ண மாட்டேன், கடைசியாக தான் ஆட் பண்ணுவேன். ஹீட்டில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வத்தல் வதங்கினதும் இப்போ வந்து ஆனியன் சேர்த்துக்க போகிறோம். நல்லா பட்டர்லேயே வதக்குனீங்கன்னா தான் அந்த ரிச்னஸ் கிடைக்கும். ஆனியன் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே வந்து நம்ம முந்திரி இஞ்சி பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர், மிளகா வத்தல், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இது எல்லாமே ஆட் பண்ணி வதக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். மக்களே, நல்லா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா ஃபேனில் அப்படியே ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு நான் உங்களை பார்க்குறேன். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு, பேஸ்ட் ஆக்கியாச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மக்களே, இப்போ ஃபஸ்ட்டு பட்டர் போட்டுக்கலாம்.
பட்டர் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பட்டர்லேயே நல்லா வதக்குறோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் உங்களுக்கு கரம் மசாலா ஏதாவது வேணும் ஆட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும். நான் இதில் ஆட் பண்ணலை, ஸ்கிப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என்னென்னா ஃப்ரெஷ் க்ரீமை ஆட் பண்ணுவாங்க. நம்ம கிட்டே போய் ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் காஸ்ட்லினால அதை வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா எம்மியாக தான் இருக்கும். கேர்டில் வந்து லைட்டாக 2 ஸ்பூன் சுகர் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பன்னீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். பன்னீர் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பன்னீர் குக் ஆகிட்டுருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா அந்த பட்டர் ஃபுல்லாக ரிமூவ் ஆகி வரும். நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டோம்னா பன்னீர் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இப்போ கடைசியாக வந்து நம்ம ஃபினிஷிங் டச்சாக கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி.
ஃபுல்லாக வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. எப்போயுமே இன்னும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you, bye.